அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மீனராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன. மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. இது நடந்தே தீரும் நன்மை நிறைந்த வாய்ப்புகள். உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நவம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது என்று பார்க்கும் போது பெருவாரியான கிரகநிலைகள் மீனராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருகின்றன. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் நிச்சயமாக நிறைவாக உங்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வதனை சூது கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் சில சிக்கல்களும் உருவாகலாம். ஏனென்றால் ஏழரை சனி காலகட்டத்தில் சில கிரகநிலைகளின் அமைப்பும் சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறது. எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் உறுதியாக தேவைப்படும் தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதிலும் சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்குகின்றன என்று பார்க்கும்போது உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் உச்சபலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். ராசியின் நாதர் அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய 5இல் வலம் வருவது அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது ரூணரோக சத்துருஸ்தானமாகிய 6இல் இருக்கிறார். யோக வாய்ப்புகளை பல மடங்கு நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கேது வலம் வருகிறார். குரு கேது ஆகிய இரு கிரகநிலைகளும் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரும் போது மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 9இல் வலம் வருகிறார். முழுமையாக ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் செவ்வாய் வலம் வருவது அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறப்பான அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக சந்திரனை பொறுத்த வரைக்கும் 2, 3, 4 என பல இடங்களில் வலம் வரப் போகிறார். ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்று வலம் வருகிறார் சந்திரன். எனவே நினைப்பதை காட்டிலும் பல நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.
மீனராசிக்காரர்களுக்கு. ஆனால் அதே வேளையில் சாதகமற்ற சூழலில் எந்தெந்த கிரகநிலைகள் வலம் வருகின்றன என்று பார்க்கும்போது உறுதியாகவே இந்த வேளையில் மிகவும் சாதகமற்ற சூழலில் மீனராசிக்காரர்களுக்கு வலம் வரக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ஜென்மத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். ஜென்ம சனி, ஏழரை சனி என்பது சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எதையும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று விரைவாக செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவதால் சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றத்தை விரைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே போன்று விரயத்தில் ராகு வலம் வருவதும் சாதகமற்ற அமைப்பு. முதல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் விரயஸ்தானத்தில் வலம் வருவது உறுதியாகவே சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது மீனராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகநிலைகள் சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் அஷ்டமத்தில் வலம் வருவது சாதகமற்ற அமைப்பு. ஆனால் அதே வேளையில் அஷ்டமாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். எனவே அவர் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. அது மட்டுமல்லாது அவர் ராசியின் உச்ச அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே அஷ்டமத்தில் இருந்தாலும் சில நன்மை உண்டு. அதேபோன்று ராசியின் நீச்ச அதிபதியாக இருப்பவர்தான் புதன். அவர் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே இதுவும் சிறப்பான மாறுதலை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்குகிறது. கிருஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் மிக வலுவாக அஷ்டமத்தில் நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். எனவே நிறைந்த மாறுதல் அடுத்தடுத்து நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் சாதகமாகவும் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் மீனராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறாருங்க. எனவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சிறப்பான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை, மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏழரை சனியாக இருந்தாலும் சனி ஐந்தில் இருப்பது அனைத்து வகையான பிரச்சனைகளையும் சுமூகமாக தீர்வு காணும் சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், நெருக்கடிகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான தோஷங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்துமே இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வரும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு இந்த தருணத்தில் உண்டு. நீண்ட நாட்களாக பல பிரச்சனைகளை அதீதமாக சந்தித்து வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அந்த பிரச்சனைகள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே இந்த வேலை பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களுக்கு வலுவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் வீடு தேடி வரும் நல்ல வரன், வீடு தேடி வரும் பல சுப நிகழ்வுகள் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பானதாக அமைய போகிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக பணிச்சுமை குறையும், பணியில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் கட்டுக்குள் வரும், நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். உங்களுக்கு எதிராக உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக பலர் சூழ்ச்சிகளை மேற்கொண்டாலும் இந்த சூழ்ச்சிகளையும் சிரமங்களையும் உறுதியாகவே திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் அமோகமான வாய்ப்பும் நல்ல வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி பெற்றவர்களை எண்ணி பாருங்கள். அவர்கள் இந்த வேளையில் உச்சம் பெற்றிருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று எண்ணி பாருங்கள். அப்படி இருந்தவர்களால் இப்படி உச்சபட்ச வளர்ச்சியை பெற முடிகிறது என்றால் உங்களுடைய திறமையின் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்களாலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி காணக்கூடிய அற்புதமான வேலையாக நிச்சயமாக அமையும். எனவே இந்த தருணத்தில் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருந்தாலும் மாணவர்களின் உடல்நலனில் மட்டும் சற்று கவனத்துடன் இருங்க. மற்றபடி கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் அதிரடியான பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து தொடர்ந்து 9 வாரம் அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக நிச்சயம் மீனராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய அமோகமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.